ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exams solutions. So நண்பர்களே, நான் வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ LAB ASSISTANT and FORESTக்கான videos தான் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம எயித்து புக்கு ஃபிசிக்ஸ் தான் கிட்டத்தட்ட முடிக்க போகிறோம். ஸோ அது வீடியோஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த காந்தவியல் பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து வீடியோ வந்து ரெக்கார்டாகவும் போயிட்டுருக்கு, பாஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அது தெரியாமலே நான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோஸை மறுபடியும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வரவங்க நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்க அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சயின்ஸ் புக்கை சீக்கிரமாக முடிச்சுட்டு கண்டிப்பாக நான் என்ன பண்ண போகிறேன், தமிழ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக தமிழ் டெஸ்ட் பேட்ச் நம்ம போடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து தமிழ் அண்ட் அது குரூப் ஃபோருக்கு தேவையானது கண்டிப்பாக நிறைய பண்ணலான்ற பிளானில் தான் இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க, குரூப் ஃபோருக்கும் கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக ஷுவராக பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னால் நான் சயின்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்தணுன்றதுக்காக தான் என்னோட இதனால் நான் சயின்ஸ் பக்கம் அதிகமாக போயிருக்குது. ஓகேங்களா? சரி கேஸ், அதுக்கு முன்னால் வந்து நம்ம இந்த வீடியோ போய்ட்டுறப்ப வீடியோ கீழே ஒரு கொஸ்டின் வரும். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கொஸ்டின் என்னன்றதை நான் வீடியோ கடையில் வந்து உங்களுக்கு நான் சொல்லுவேன். சரிங்களா? சரி, போகலாங்களா வீடியோக்கு? போகலாம் பாருங்கள். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவில் நம்ம இந்த காந்தத்தோட வகைகள், இயற்கை காந்தம், செயற்கை காந்தம் என்ன, இயற்கை காந்தம் எப்படிலாம் இருக்கும், செயற்கை காந்தம் எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்த்துருந்தோம். அதனோட தொடர்ச்சியாக தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காந்தத்தோட பண்புகள். ஓகேங்களா? ஸோ காந்தம்னா எப்படி கிடைச்சிது, காந்தம் வந்து எப்படி இருக்கும், அது வந்து எப்படி உருவாக்கலாம், இயற்கையாக இருந்தால் அதனோட பண்புகள் எப்படி இருக்கும், நிலையானதாக இருக்கும், செயற்கையாக இருந்தால் வலிமையானதாக இருக்கும், செயற்கையானது வந்து பார்த்தீங்கன்னா நிலையானதாக இருக்காது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதோட மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வந்து இழந்துடும், எல்லாமே நம்ம பார்த்துட்டாங்க. ஸோ அப்போ அதனோட பண்புகள், அதனோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பார்க்க பாருங்க, காந்தத்தின் பண்புகளை கீழ்கண்ட தலைப்புகளில் விளக்க இயலும். ஸோ ஒரு காந்தத்தோட பண்பை நம்ம கீழ்கண்ட தலைப்புகளில் விளக்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, அதனோட கவரும் பண்பு, விளக்கும் பண்பு, திசை காட்டும் பண்பு. பாருங்க, மூணு பண்பு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட கவரும் பண்பு. கவரும் பண்புனாங்க அது ஒரு பொருளை அட்ராக்ட் பண்ண போகுது, அந்த கவரும் பண்பு பார்க்க போறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விளக்கும் பண்பு. அப்போ என்ன பண்ண போகுது, இன்னொரு பொருளை விளக்கை வெளியே அனுப்ப போகுது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா விளக்கும் பண்பு நம்ம பார்க்க போறோம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா திசை காட்டும் பண்பு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் என்னன்னா திசை காட்டும் பண்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டருங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா இதை வச்சு தான் மாலுமிகள் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ கடலில் வந்து பார்த்தீங்கன்னா திசை காட்டிருப்பாங்க. ஸோ சீனர்கள் தான் அதை முத முதல்ல வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திசை காட்டுற வந்து மேக்னெட்டாக வந்து சீனர்கள் தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ மேக்னெட்டிக் வந்து அதிகமான ஒரு இது ஆனது வந்து சீனர்கள் ஒரு முக்கியமான காரணம். அது மூலம் வில்லியம் கில்பர்ட் அப்படின்றவரை பற்றி நம்ம பார்த்துருந்தோம் முன்னால் வீடியோ, ஞாபகம் இருக்குங்களா? ஸோ அவர் தான் வந்து தி மேக்னெட்டிக் அப்படின்ற ஒரு நூலை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படு எழுதியிருப்பார். மேக்னெட்டை பற்றி வந்து நிறைய ஆராய்ச்சிகள் வந்து அவர் தான் வந்து பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு பண்புகளை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கவரும் பண்பு. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் பாருங்க. ஒரு காந்தமானது எப்பொழுதும் இரும்பு, கோபால்ட் மற்றும் நிக்கல் போன்ற பொருட்களை கவரக்கூடியது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு காந்தத்தை எடுத்தீங்க அப்படின்னா அது எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு, கோபால்ட் மற்றும் நிக்கல். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ரொம்ப முக்கியம், இரும்பு, கோபால்ட், நிக்கல், இது மூணுத்தையுமே அது எப்பவுமே என்ன பண்ணக்கூடியதாக இருக்குமா, கவரக்கூடிய ஒரு பொருளாக தான் அது இருக்கும். காந்தமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மூணு பொருள் என்ன பண்ணுங்க, அது கவரக்கூடிய பொருளாக தான் இருக்கும். என்னது? இரும்பு, கோபால்ட், நிக்கல், இது மூணுமே கண்டிப்பாக அது என்ன பண்ணக்கூடிய பொருளாக இருக்கும், கவரக்கூடிய பொருளாக தான் வந்து அது இருக்கும். ஓகேங்களா? ஒரு காந்தத்தின் கவரும் பண்பினை புரிந்து கொள்ள நாம் ஒரு சோதனை செய்து பார்ப்போம். சரி, எப்படி கவருது, அதனோட கவரும் பண்பு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சோதனை மூலமாக செய்து பார்க்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? போகலாங்களா? சரி, செயல்பாடு ஒன்று. சிறிதளவு இரும்பு துகள்களை ஒரு தாளில் எடுத்துக்கொண்டு அவற்றை அருகில் ஒரு காந்தத்தினை கொண்டு செல்வோம். ஓகே, சிறிதளவு காந்தத்தூள் என்ன பண்ணுறாங்க, ஒரு பேப்பரில் எடுத்து சொல்கிறாங்க, எடுத்தாச்சு. அது பக்கத்தில் ஒரு காந்தத்தை கொண்டு போக சொல்கிறாங்க. இரும்பு துகள்கள் காந்தத்தால் கவரப்படுவதை உங்களால் காண முடிகிறதா? காந்தத்தின் எப்பகுதி அவற்றை கவர்கிறது? ஸோ பாருங்கள், அது ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா அந்த காந்தத்தோட முனைப்பகுதியில் தான் வந்து நிறைய வந்து ஒட்டிகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ முதல் விஷயம்னா இரும்பு வந்து காந்தத்தை காந்தத்தால் வந்து கவரப்படுது, அந்த விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த காந்தத்தோட முனைப்பகுதியில் தான் அதிக அளவான இரும்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கவரப்பட்டிருக்கு. ஸோ அதையும் நான் பார்க்கலாம் பாருங்க. காந்தத்தின் முனைப்பகுதியில் இரும்பு துகள் கவரப்படுவதை உங்களால் காண முடியும். இவை ஒரு காந்தத்தின் முனைகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகேங்களா? அப்போ அந்த காந்தத்தோட அந்த முனைப்பகுதிகளில் தான் என்ன ஆயிருக்குங்க, அந்த அதிகமான அந்த இரும்பு துகள் வந்து கவரப்பட்டிருக்கு. அப்போ அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், காந்தத்தின் முனைகள் அப்படின்னு சொல்கிறோம். எதை? அந்த காந்தத்தால் அதிகமாக கவரப்பட்ட இடத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், காந்தத்தின் முனைகள் அப்படின்னு சொல்கிறோம். முனைப்பகுதியில் காந்தத்தில் கவரும் பண்பு அதிக அளவு இருப்பதை இது காட்டுகிறது. ஸோ இது எதை காட்டுதுன்னா, அப்போ காந்தத்தோட அந்த முனைப்பகுதியில் தான் அந்த காந்தத்தோட கவரும் பண்பு என்னவா இருக்குது, அதிகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப வேல்யூபிள் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ ஒரு காந்தத்தை எடுத்தீங்கன்னா சட்ட காந்தமாக இருக்கலாம், குதிரை வடிவில் காந்தமாக இருக்கலாம், செயற்கை காந்தமாக இருக்கலாம், இயற்கை காந்தமாக இருக்கலாம், சுற்றுலா எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதனோட முனைப்பகுதியில் தான் அந்த காந்தத்தோட அந்த கவரும் தன்மை அதிகமாக இருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆனால் தான் அதனோட முனைப்பண்புகளில் முனையில் வந்து என்ன பண்ணுதுங்க, அதிகமான இரும்பு துகள் வந்து ஒட்டிக்குது. இவற்றுள் ஒரு முனை வடமுனை என்றும் மற்றொரு முனை தென்முனை என்றும் அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அந்த காந்தத்தில் ரெண்டு முனைகள் இருக்கு இல்லைங்களா? அந்த ரெண்டு முனையில என்ன இருக்கும், காந்த புலம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த காந்த கவரும் தன்மை அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ரெண்டு முனைகளை நம்ம என்ன சொல்றோம், ஒரு முனையை வடமுனைன்னு சொல்றோம், இன்னொரு முனையை தென்முனை அப்படின்னு சொல்றோம். அப்போ காந்தத்துக்கு எப்பவுமே ரெண்டு முனைகள் இருக்கும், ஒரு முனை வடமுனை, இன்னொரு முனை தென்முனை. காந்தத்தின் முனைகள் எப்பொழுதும் இணைகளாகவே உள்ளன. ஓகே, காந்தத்தினுடைய முனைகள் எப்பவுமே இணையாக இருக்கும். எப்பவுமே அப்போ அப்போ காந்தத்தில் ஒரு வடமுனை இருந்தால் கண்டிப்பாக இன்னொரு தென்முனை இருக்கும். அப்போ காந்தத்தோட அந்த முனைகள் வந்து எப்பவுமே ஒரு இணையாக தான் இருக்கும். அந்த வந்து ரெண்டு இணைகளாக வந்து எப்பவுமே காணப்படும். ஒரு சட்டகாந்தமானது இரு துண்டுகளாக உடையும் போது என்ன நிகழும்? உடைந்த பகுதிகள் ஒவ்வொன்றும் தனித்தனி சட்டகாந்தமாக மாறும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு சட்டகாந்தத்தை எடுத்து அதை ரெண்டாக உடைக்கிறீங்க அப்படின்னா அந்த உடைந்த காந்தம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தனித்தனி சட்டகாந்தமாக மாறுங்க. இது ஒரு காந்தமாக மாறிடும், இது ஒரு காந்தமாக மாறிடும். ஓகேங்களா? எப்படி இந்த பா பாக்டீரியாலாம் பார்த்துருப்போம், இரண்டாக பிளத்தல் அப்படின்னு பார்ப்போம். அப்போ அது உட்கரு பெருசாகி ரெண்டாக பிளந்த உடனே இது ஒரு தனியாக பாக்டீரியாவாக போயிடும், அது ஒரு தனியாக பாக்டீரியாவாக போயிடும் இல்லையா? அதே போல் காந்தம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் உடைச்சிங்க அப்படின்னா இது ஒரு தனி காந்தமாக, அப்போ என்ன ஆகும், இதில் ஒரு நார்த் போல், இதில் ஒரு சவுத் போல் உருவாகும், இதில் ஒரு நார்த் போல், இதில் ஒரு சவுத் போல் உருவாகும். அதாவது வடமுனை தென்முனையும் இதில் ஒரு வடமுனை தென்முனை உருவாகி இது ரெண்டு புது காந்தங்களாக வந்து என்ன ஆயிடுங்க, உருவாயிடும். ஒரு காந்தத்தை செங்குத்தாக பிளக்கும் போது காந்தத்தின் நீளத்தில் ஏற் மாற்றம் ஏற்பட்டு ஒவ்வொரு பகுதியும் ஒரு காந்தமாக மாறும். அதேபோல் ஒரு காந்தத்தை கிடைமட்டமாக பிளக்கும் போது புதிய பகுதிகள் துருவங்களும் அவற்றின் நீளமும் மாறாமல் இருக்கும். இவ்விரு நிகழ்வுகளிலும் காந்தத்தின் வலிமையானது குறைகின்றது. இதுதாங்க முக்கியமான பாயிண்ட். ஸோ மேலே பார்த்தாலும் என்னது, நம்ம கிடைமட்டமாக அதை வெட்டினாலும் சரி, நெடுக்க வெட்டினாலும் சரி, எப்படி வெட்டினாலும் சரிங்க, அதனோட அளவு மாறுமை கண்டி அதனோட புதுசாக உருவாகிற அந்த உடையிற அந்த பொருள்லாம் மாறும். அதுவும் ஒரு காந்தமாக வந்து கண்டிப்பாக மாறும். ஸோ மாறிட்டு நார்த்து சவுத்தாக வந்து அது உருவாகின்னா அவங்க ஸோ புது புது காந்தங்களாக அது வந்து மாறக்கூடும். ஓகேங்களா? ஸோ நார்த்து சவுத்தாக மாறி அது புது புது காந்தங்களாக வந்து அது வந்து மாறும். சரிங்களா? நீ நெடுக்க வெட்டினாலும் மாறும். ஆனால் முக்கியமான பாயிண்ட் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதனோட வலிமை என்ன ஆகுதுங்க, குறைகிறது. காந்தத்தின் வலிமை என்ன என்ன போவோம், குறைஞ்சினே போகும். அது நீங்கள் உடைக்கவோ இல்லை அதை சின்னதாக்கவோ பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த வலிமை இருக்காது. ஏன்னா அது ரெண்டாக பிரிஞ்சதால அந்த காந்தத்தோட வலிமை வந்து குறைஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ முக்கியமான கீ பாயிண்ட் என்னங்க, காந்தத்தை நம்ம எப்படி எடுத்தாலும் சரி அது புது காந்தமாக மாறும். ஆனால் முன்னால் இருந்த வலிமையோட என்ன ஆயிருக்கும், அது வந்து குறைஞ்சிருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வந்து பாருங்க, முதல்ல கவரும் பண்பு பார்த்துட்டோம். ஸோ காந்தத்தோட அந்த முனைப்பகுதியில் தான் வந்து அதிகமான கவரும் பண்பு இருக்கும். அங்கே காந்தத்தோட கவரும் பண்பு எதுன்றதை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விலக்கும் பண்பு. ஸோ விலக்கும் பண்பை பற்றி பார்க்கலாம் பாருங்க. செயல்பாடு ரெண்டு, ஒரு சட்டகாந்தத்தினை எடுத்துக்கொண்டு அதை ஒரு தாங்கியில் தொங்க விடவும். ஓகேங்களா? ஒரு சட்டகாந்தத்தை என்ன பண்ண சொல்கிறாங்க, தாங்கியில் கட்டி தொங்க விட சொல்கிறாங்க. மற்றொரு சட்டகாந்தத்தினை கையில் பிடித்துக்கொண்டு அதனை தொங்கவிடப்பட்டுள்ள காந்தத்தின் வடமுனைக்கு அருகில் எடுத்துச் செல்லவும். நீங்கள் என்ன காண்கிறீர்கள்? தொங்கவிடப்பட்ட காந்த வடமுனையானது விலகிச் செல்லும். ஓகேங்களா? அப்போ முதல்ல ஒரு சட்டகாந்தத்தை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோங்க, அதில் வந்து தொங்க விட்றோங்க. ஸோ கட்டி தொங்க விட்டோம். எப்பவுமே கட்டி தொங்க விட்டோம்னா அது நார்த் சவுத்தாக தான் நிற்கும். அதை நம்ம அடுத்த பாயிண்டில் பார்க்க போகிறோம். அப்படி நிற்கிறப்போ நம்ம ஒரு காந்தத்தோட ஒரு முனையை எடுத்துன்னு வந்தோம் அப்படின்னா இதுவும் நார்த் இதுவும் நார்த் அப்படின்றதுனால ஒவ்வொரு முனைகள் ஒன்றை ஒன்றை எப்பவுமே என்ன பண்ணும், விளக்கும் அப்படின்றதுனால அப்போ என்ன ஆகிருக்குதுங்க, அது வந்து தனித்தனியாக தனித்தனியாக என்ன ஆயிருக்கும், தூர தூரமாக போகும். ஓகேங்களா? இதே சவுத் இந்த பக்கம் வந்தோன்னா என்ன ஆகும், அப்போ அட்ராக்ட் பண்ணும். அப்போ நீங்கள் இதை திருப்பி வச்சிங்கன்னா மறுபடியும் என்ன ஆகும், அது வந்து தூரமாக வந்து போகும். ஓகேங்களா? அப்போ காந்தம் வந்து ஒரே முனைகள் ஒன்றை ஒன்றை என்ன பண்ணுதுங்க, விளக்குது. அப்போ பாருங்க, காந்தத்தின் மற்றொரு பண்பான ஓரின முனைகள் ஒன்றை ஒன்று விலக்கும் என்பதை இச்செயல்பாடு விளக்குகிறது. அப்போ ஓரின முனைகள்னா என்னது, நார்த் இன்னொரு நார்த்தை கிட்ட சேர்க்காது, சவுத் இன்னொரு சவுத்தை கிட்ட சேர்க்காது. அதே நார்த்து சவுத்தாக இருந்தால் என்ன பண்ணிக்கோங்க, கிட்ட வந்து சேர்க்கும். ஓகேங்களா? இந்த பண்பின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த ரயில்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அதிவேக ரயில்லாம் வந்து இயங்குது. ஓகேங்களா? ஸோ அதிவேக ரயில் தான் வந்து பார்த்தோன்னா இதுதான் அந்த தண்டவாளத்துக்கும் அதனோட ரயிலோட இதுக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த இதுதாங்க. ஸோ அந்த விலக்கும் பண்பு தான். ஸோ நார்த்து நார்த்து உருவாச்சுன்னா ரெண்டுமே என்ன பண்ணும், விலக்கும். அப்போ என்ன பண்ணும், வேகமாக வந்து அந்த ட்ரெயின் வந்து போகும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். காந்தத்தோட ஒரே முனைகள் ஒன்றை ஒன்றை என்ன பண்ணும், எப்பவுமே விலக்கும். அதாவது வடமுனை வடமுனையை விலக்கும் மற்றும் தென்முனை தென்முனையை விலக்கும். வடமுனை எப்பவுமே என்ன பண்ணும், வடமுனையை விலக்கும். தென்முனை எப்பவுமே என்ன பண்ணும், தென்முனையை வந்து விலக்கும். தொங்கவிடப்பட்டுள்ள காந்தத்தின் வடமுனைக்கு அருகே மற்றொரு காந்தத்தினை தென்முனையினை கொண்டு சென்றால் உடனடியாக அவை ஒன்றோடு ஒன்று கவர்ந்திருப்பதை காணலாம். ஓகேங்களா? அடுத்து என்னன்னா, நீங்கள் வடமுனையை வடமுனையை கிட்ட எடுத்து போனால் தான் அது என்ன பண்ணும், ஒன்றை ஒன்றை விலக்குங்க. நீங்கள் அதுக்கு பக்கத்தில் திருப்பி தென்முனையை எடுத்துட்டு போனீங்கன்னா அப்போ என்ன பண்ணும், அது ஒன்றுக்கு ஒன்றை கவர்ந்து கிட்ட வந்து ஒட்டிக்கும். ஓகேங்களா? அப்போ வெவ்வேறு முனைகள் ஒன்றை ஒன்றை என்ன பண்ணுதுங்க, கவர்ந்து. ஒரே முனைகள் ஒன்றை ஒன்றை என்ன பண்ணுது, விலக்குது. அதான் நம்மளுக்கான கீ பாயிண்ட்.
இதன் மூலம் காந்தத்தின் வேறு முனைகள் ஒன்றை ஒன்று கவரும் என்பதை அறியலாம். அதாவது ஒரு காந்தத்தின் வடமுனை மற்றொரு காந்தத்தின் தென்முனையினை கவரும். ஓகேங்களா? ஒரு காந்தத்தோட வடமுனை இன்னொரு வடமுனையை என்ன பண்ணும்? விளக்குமே கண்டி. ஆனால் அதனோட தென்முனை என்ன பண்ணும்? தன்னை நோக்கி இழுக்கும். ஓகேங்களா? அப்போ வெவ்வேறு முனைகள் ஒன்றை ஒன்று கவரும், ஒரே முனைகள் ஒன்றை ஒன்றை என்ன பண்ணும்? விளக்கும் அப்படின்றது இது மூலமாக நம்மளுக்கு கிளியர் ஆகுது. சரிங்க, இப்போ நம்ம கவரும் பண்பும் பார்த்துட்டோம், திசை காட்டும் பண்பும் பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம சாரி விளக்கும் பண்பு பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது திசை காட்டும் பண்பு. ஓகேங்களா? திசை காட்டும் பண்பு தாங்க பார்க்க போகிறோம். நூலினை பயன்படுத்தி ஒரு சட்டகாந்தத்தினை ஒரு தாங்கியில் கட்டி தொங்க விடவும். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ண சொல்கிறாங்க? நூலை பயன்படுத்தி நம்ம ஏற்கனவே தொங்க விட்டப்பல ஒரு சட்டகாந்தத்தை கட்டி தொங்க விடுறாங்க. அப்பகுதியில் எந்த ஒரு காந்த பொருளும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு தொங்கவிடப்பட்ட சந்தகாந்தனை சட்டகாந்தத்தினை மெதுவாக நகர்த்துவோம். ஸோ அது பக்கத்தில் வேற எந்த காந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இல்லைன்னு அந்த காந்தத்தை நம்ம மறுபடியும் என்ன பண்ணுறோம்? லைட்டாக அப்படியே ரொட்டேட் பண்ணி விடுறோம். ஓகேங்களா? சிறிது நேரம் அலைவுற்ற பின்னர் ஒரு நிலையில் வந்து நிற்கும். காந்தத்தின் வடமுனையானது பூமியின் வடமுனையை நோக்கி நிற்பதை உங்களால் காண முடியும். இதேபோல் பலமுறை செய்து பார்க்கவும் ஒவ்வொரு முறையும் அதே திசையில் காந்தமானது வந்து நிற்பதை உங்களால் காண முடியும். ஓகேங்களா? இதே போல் நம்ம எத்தனை முறை சுற்றி சுற்றி விட்டாலும் சரி, அது மறுபடியும் மறுபடியும் அந்த காந்தத்தோட வடமுனை பூமியோட வடமுனையை நோக்கி தான் நிற்கும், காந்தத்தோட தென்முனை பூமியோட தென்முனையை நோக்கி தான் நிற்கும். அப்போ இது மூலமாக நம்மளுக்கு என்ன தெரியுது? காந்தம் எப்பவுமே அந்த வடக்கு உடைய தென்முனையை நோக்கி தான் என்ன பண்ணுது நிற்குது. இது மூலமாக நம்ம திசையை அறிஞ்சிக்க முடியுது. ஓகேங்களா? ஸோ கடலில் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது மூலமாக என்ன பண்ணுவாங்க? ஈஸியாக வந்து திசையை வந்து அவங்களால தெரிஞ்சிக்க முடியும், இது வடமுனை தென்முனை அப்படின்னு சொல்லிட்டு. இச்சோதனை மூலம் தொங்கவிடப்பட்ட காந்தமானது எப்பொழுதும் புவியின் வட தென் திசையை நோக்கி நிற்கும் என்பதை காணலாம். ஸோ எப்பவுமே என்ன பண்ணும்? வடக்கு தெற்கு திசையை நோக்கி தான் வந்து நிற்கும். எவ்வித இடையூறும் இல்லாமல் தொங்கவிடப்பட்ட காந்தம் புவியின் வட தென் திசையில் வந்து நிற்கும் பண்பே காந்தத்தின் திசை காட்டும் பண்பு எனப்படுகிறது. ஸோ எவ்வித இடையூறும் இல்லாத முக்கியமான வேர்டு. ஏன்னா பக்கத்தில் வேற அந்த காந்தம் இருக்கக்கூடாது, வேற அந்த கவரும் பொருட்களும் இல்லாமல் நம்ம அப்படியே கட்டி தொங்க வர பொருள் எப்பவுமே எப்படி நிற்கும்? வடக்கு தெற்காக தான் வந்து அது வந்து நிற்கும். ஸோ இதுதான் அதனோட திசை காட்டும் பண்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு காந்தத்தின் வடமுனை புவியின் வட திசையிலும் தென்முனை புவியின் தென் திசையிலும் வந்து நிற்கும். ஒரு காந்தத்தோட வடமுனை எப்பவுமே எப்படி நிற்குங்க? வடமுனையில் தான் நிற்கும். இன்னொரு காந்தத்தோட தென்முனை வந்து பார்த்தா எப்பவுமே எப்படி நிற்கும்? தென்முனையில் தான் வந்து நிற்கும். ஓகேங்களா? சரி கேஸ், அதனோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது காந்தப்புலம் அப்படின்ற டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. சரிங்களா? பார்க்கலாங்களா? ம். செயல்பாடு நாலு. ஒரு மேசையின் மீது ஒரு வெள்ளைத்தாளினை வைத்து அதன் மீது மண்ணிலிருந்து சேகரிக்கப்பட்ட இரும்பு தூளை சீராக பரப்பவும். ஓகேங்களா? ஸோ ஒரு வெள்ளைத்தாளை வச்சுட்டு அது மாதிரி என்ன பண்ண சொல்கிறாங்க? மண்ணிலிருந்து கொஞ்சம் சேகரித்த அந்த இரும்பு தூளை என்ன பண்ண சொல்கிறாங்க? அது மேலே அப்படியே பரப்ப சொல்கிறாங்க. வெள்ளைத்தாளிற்கு கீழே ஒரு சட்டகாந்தத்தினை எடுத்துச் செல்வோம். மெதுவாக மேசையை தட்டவும். என்ன காண்கிறீர்கள்? படத்தில் காட்டியுள்ளவாறு இரும்பு துகள்கள் குறிப்பிட்ட முறையில் ஒருங்கமைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காண முடியும். ஸோ அப்படியே அந்த பேப்பருக்கு பக்கத்தில் ஒரு இரும்பு தூள் நீங்கள் காந்தத்தை கொண்டு போனீங்கன்னா அந்த இரும்பு தூள்லாம் என்ன ஆரம்பிக்கும்? மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஒரு பேப்பரை நீங்கள் அந்த டேபிள் நீங்கள் தட்டினீங்க அப்படின்னா ஸோ நம்ம கீழே என்ன ஆகுமா? இந்த பொசிஷனில் வந்து அந்த இரும்பு துகள்கள் எல்லாமே என்ன ஆயிருங்க? உருவாயிருக்கும். பாருங்கள், ஒரு முனையிலேருந்து இன்னொரு முனையில் போய் முடிகிற போல் என்ன இருக்குது? மாறி இருக்கும் இந்த இரும்பு துகள்கள்.
ஸோ இந்த சோதனை மூலம் காந்தத்தை சுற்றிலும் இரும்பு துகள்கள் வளைவாக வரிசைப்படுத்தப்பட்டிருப்பதை நீங்கள் காணலாம். அப்போ பாருங்க, காந்தத்தை சுற்றி அந்த இரும்பு துகள் எப்படி இருக்குதுங்க? ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு வளைவா வளைவாக தான் நான் இருக்குது, உருவாயிருக்கு. காந்தத்தை சுற்றி இரும்பு துகள் சீராக அமைக்கப்பட்டிருக்கும் பகுதியே ஒரு சட்டகாந்தம் உணர்த்தும் புலம் ஆகும். ஓகேங்களா? அப்போ அந்த காந்தத்தை சுற்றி அந்த பகுதி எவ்வளோ தூரம் வளைவாக உருவாயிருக்கோ அதை தான் அந்த காந்தம் வந்து செலுத்துகிற அந்த காந்த புலம். காந்த புலம்னா என்னது? அந்த காந்தம் எவ்வளோ தூரம் அதனோட பவரை செலுத்துது, அப்போ அவ்வளோ தூரம் தான் அதனோட பவரை காந்தம் என்ன பண்ணுதுங்க, செலுத்துது அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியுது. ஒரு காந்தத்தினை சுற்றி காந்த விளைவு அல்லது காந்த விசை உணரப்படும் பகுதி என வரையறுக்கப்படுகிறது. நான் சொன்னேன் இல்லையா? ஸோ காந்த புலம்னா என்னது? அந்த காந்தத்தை சுற்றி அதனோட காந்த விசை வந்து எவ்வளோ தூரம் வந்து உணரப்படுது அப்படின்றத நம்ம நான் சொல்கிறோம், அந்த காந்த விசை, அதாவது காந்த புலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது டெஸ்லா அல்லது காஸ் என்ற அலகினால் அளக்கப்படுகிறது. ஸோ ரொம்ப நோட் பண்ணிங்க, டெஸ்லா எதுங்க? அதனோட காந்த புலத்தை எந்த அலகால் அளக்குறாங்க? டெஸ்லா அப்படின்ற அலகால வந்து அளக்குறாங்க. அது எவ்வளோ தூரம் வந்து காந்தத்தன்மை வந்து இதுவாகுது அப்படின்றது என்ன பண்ணுறாங்க, டெஸ்லா அப்படின்ற அலகால தான் வந்து அளக்குறாங்க. இது ஒரு tesla equal to thousand gauss. ஓகேங்களா? ஒரு டெஸ்லா வந்து எவ்வளோ சொல்கிறாங்க? சரிங்க, பத்தாயிரம் காஸ், டென் தௌசண்ட் காசுக்கு ஈக்குவல். ஓகேங்களா? ஒரு டெஸ்லா வந்து எதுக்கு ஈக்குவல் டு டென் தௌசண்ட் காசுக்கு வந்து ஈக்குவலாக இருக்குது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. காந்த புலம்னா என்னன்னு பார்த்தோம், அந்த காந்தம் அதை சுற்றி அந்த காந்த விசை உணரப்படுற பகுதி தான் நம்ம காந்த புலம்னு சொல்கிறோம். அதை டெஸ்லான்ற அலகால் அளக்குறாங்க, அப்படின்னா காசு அப்படின்ற அலகால் அளக்குறாங்க. ஒரு டெஸ்லா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ காசுக்கு ஈக்குவலாம்? டென் தௌசண்ட் காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஞாபகம், டென் தௌசண்ட். ஓகேங்களா? சரி, அடுத்து காந்த புலத்தினை வரைதல். ஓகே, காந்த புலத்தினை வரைதல் பார்க்கலாம் பாருங்க. இது வந்து டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராக்டிகலாகவே இருக்குங்க. ஸோ நான் நான் லேபர்ஸ் தான் ஜாயின் பண்ண அந்த ஃபஸ்ட்டு டூ இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ப்ராக்டிகலாக பசங்களுக்கு செஞ்சு காட்ட வேண்டியதாக இருந்தது. அப்போ அந்த ப்ராக்டிகல் டைமில் அந்த பசங்களை கூட்டின்னு போயிட்டு ஸோ செஞ்சு காட்டுறது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய நிறைய ப்ராக்டிகல் டைமில் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் செஞ்சு காட்டுவோம் பசங்களுக்கு. ஸோ பசங்க வந்து அதெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஜாலியாக இருக்கும் அதெல்லாம் நம்மளுக்கு. ஓகே, நாம் காந்த புலத்தினை ஒரு காந்த ஊசியின் உதவியுடன் வரைய முடியும். ஒரு வெள்ளைத்தாள் ஒட்டும் காகிதம் அல்லது குமிழ் ஊசி கொண்டு வரைபலகையின் மீது பொருத்தப்படுகிறது. ஒரு சிறிய காந்த ஊசியினை தாளின் விளிம்புக்கு அருகில் வைத்து தாளின் விளிம்பானது காந்த ஊசிக்கு இணையாக இணையாக வரும் வரை வரைபலகை சுழற்றப்படுகிறது. காந்த ஊசியினை தாளின் மையத்தில் வைத்து காந்த ஊசி ஓய்வு நிலைக்கு வரும் வந்த பிறகு அதன் முனைகள் குறித்து கொள்ளப்படுகின்றன. இப்புள்ளி இணையும் போது ஒரு நேர்கோடு கிடைக்கும். இந்த நேர்கோடு காந்த துருவ தளத்தினை குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல ஒரு காந்தத்தை எடுத்து என்ன பண்ணுறாங்க, ஸோ இந்த ஒரு பேப்பரில் வச்சு பார்க்குறாங்க. அது எப்போ அசராம் நிற்குதோ அந்த பாயிண்ட்டை குறிச்சிக்கிறாங்க. அதேபோல் இந்த பக்கம் வச்சு பார்க்குறாங்க, அப்போ எது அசராம் நிற்குதோ அந்த பாயிண்ட்டை குறிச்சிக்கிறாங்க. இதுக்கடையில் ஒரு கோடு போடுறாங்க. இதுதான் இது அந்த நேர்கோடு, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நேர்கோடு கிடைச்சிடுது. ஓகேங்களா? சரி, அடுத்து இந்த நேர்கோடு காந்த துருவ தளத்தினை குறிக்கிறது. தாளின் மூலையில் முதன்மை திசையிலான, அதாவது நார்த், ஈஸ்ட், சவுத், வெஸ்ட், வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு குறி வரையறுக்கப்படுகின்றன. அந்த தாளோட நாலு மூலை என்ன பண்ணுறாங்க? So north, south, east, west எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறாங்க? குறிச்சிடுறோம். ஒரு சட்டகாந்தத்தினை அதன் வடமுனை ஒரு சட்டகாந்தத்தினை அதன் வடமுனை புவியின் வடமுனை நோக்கி இருக்குமாறும் தாளின் மையத்தில் வரையப்பட்ட கோட்டின் மீது வைத்து அக்காந்தத்தினை சுற்றிலும் கோடிடப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், கரெக்டாக நம்ம ஏற்கனவே மையக்கோடு ஒன்று வச்சு பார்த்தோமா, மையக்கோடு கண்டுபிடிச்சிட்டோமா, அது மேலே என்ன பண்ணுறோம்? இந்த சட்டகாந்தத்தை வைக்கிறோம். எப்படி இருக்கணுமா? புவியோட நார்த்தில் இது நார்த் இருக்கணும், புவியோட சவுத்தில் இந்த சவுத் இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப அந்த காந்தத்தை வச்சு என்ன பண்ணுறோம்? அதை சுற்றி நம்ம என்ன பண்ணுறோங்க? கோடு வரைகிறோம். ஓகேங்களா? ஸோ கோடு வரையப்படுகிறது. கோடு வரைஞ்சிட்டோம். சட்டகாந்தத்தின் வடமுனைக்கு அருகில் காந்த ஊசினை கொண்டு சென்று காந்த ஊசியின் நிலை வடமுனை குறித்து கொள்ளப்படுகிறது. காந்த ஊசியின் தற்போது புதிய நிலையை நகர்த்தி அதன் தென்முனை முந்தைய வடமுனையின் நிலையினை தொடுமாறு வைக்கப்படுகிறது. காந்த ஊசியானது படிப்படியாக சட்டகாந்தத்தின் தென்முனையை அடையும் வரை இதே முறை பின்பற்றப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ முதல்ல என்ன பண்ணுறாங்க? காந்த ஊசி எடுத்து இந்த இடத்த வைக்கிறாங்க. அப்போ எப்போ அந்த முள்ள டிவிஷன் இல்லையோ அப்போ என்ன பண்ணுறாங்க? அங்கே வைக்கிறாங்க. அப்போ அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எது மாதிரி வராங்க? இந்த தென்முனை வரலும் அந்த காந்த ஊசியை வச்சு அந்த பாயிண்ட்டை குறிச்சின்னு வராங்க. லாஸ்ட்டில் அந்த பாயிண்ட் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க? ஒன்றா ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அதான் சொல்லியிருப்பாங்க பாருங்கள். புள்ளிகள் குறிக்கப்படுகின்றன. குறிக்கப்பட்ட புள்ளிகளை இணைத்தால் ஒரு வளைகோடு கிடைக்கும். இது காந்த விசை கோட்டினை குறிக்கிறது. ஸோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? காந்த விசை கோடுகள். காந்த வந்து அந்த காந்த புலத்தை செலுத்துகிற அந்த கோடுகள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? காந்த விசை கோடுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதேபோல் காந்த விசை கோடுகள் படம் ஏழு புள்ளி நாலில் காட்டியவாறு வரையப்படுகின்றன. சட்டகாந்தத்தை சுற்றிலும் இந்த வளைகோடுகள் காந்த புலத்தினை குறிக்கின்றன. அம்புகுறியானது வளைகோடுகளின் திசையை குறிக்கிறது. பாருங்க, வளைகோடுகளோட திசை காந்த புலத்தை குறிக்குதான். ஸோ கீழே பாருங்க, ஏழு புள்ளி நாலில் குறிச்சிக்கிறாங்களா? ஸோ பாருங்க, இதில் எது காந்த புலத்தோட திசையை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ காந்தப்புலத்தோட திசை வெளியில் என்ன பண்ணுதுங்க? நார்த்துலேருந்து சவுத்து நோக்கி போகுதுங்க. ஸோ ரொம்ப முக்கியங்க. அந்த காந்த விசை கோடுகள் வடமுனையில் தொடங்கி தென்முனையில் முடிவடைகின்றன. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், காந்த விசை கோடுகள் எப்போதும் ஒன்று ஒன்று வெட்டி கொள்ளாது. அது ரெண்டும் முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ அப்போ காந்த விசை கோடுகள் எதை குறிக்குது? அந்த காந்தம் வந்து எவ்வளோ தூரம் அதனோட பவரை வந்து செலுத்துது அப்படின்றத வந்து குறிக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட் செய்வாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஜாபுக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தா பசங்களுக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு காட்டுவீங்க. ஓகேங்களா? அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனோட தொடர்ச்சி பார்க்கலாம். காந்தத்தின் அருகில் ஒரு காந்த ஊசினை கொண்டு சென்றால் அது அதிக அளவில் விலகல் அடையும் என்பதை நாம் இங்கு காண முடிகிறது. ஆமாங்க, காந்தத்துக்கு பக்கத்தில் நீங்கள் அதே பக்கத்தில் கொண்டு போனீங்கன்னா என்ன ஆகும்? அதிகமாக அது அதிர்விட்டு திரும்பி நிற்கும். தொலைவு அதிகமாகும் போது காந்த ஊசியின் விலக்கம் சீராக குறைவதை நாம் காண முடியும். குறிப்பிட்ட நிலையில் காந்த விசை முற்றிலும் இல்லாத காரணத்தால் காந்த ஊசியில் எவ்வித விலகலும் இருக்காது. ஸோ நீங்கள் அந்த காந்தத்தான காந்த ஊசியை தூரமாக எடுத்துன்னு போக எடுத்துன்னு போக சுத்தமாக அந்த காந்த ஊசியில் இருக்கிற அந்த முள் எதுவுமே ஆகாதுங்க. அப்படின்னா அந்த காந்தத்தோட பவர் அதுக்கப்புறம் என்ன பண்ணல, வரலன்னு அர்த்தம். ஒரு குறிப்பிட்ட பகுதி இருந்தால் அந்த காந்தத்தோட பவர் செயல்படுதுன்னு அர்த்தம். ஒவ்வொரு காந்தமும் அதனை சுற்றியுள்ள குறிப்பிட்ட பகுதியில் காந்த பண்பினை வெளிக்காட்டுகிறது என்பதனை இது காட்டுகிறது. அப்போ ஒவ்வொரு காந்தத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதை சுற்றி ஒரு குறிப்பிட்ட பகுதி வரல மட்டும்தான் என்ன பண்ணுங்க, அதோட காந்த பண்பை வந்து வெளிப்படுத்துது. மற்ற பகுதியெலாம் அதோட காந்த பண்பு என்ன பண்ணுறதில்ல, வெளிப்படுத்துறது இல்லை அப்படின்றது நம்மளுக்கு இது மூலமாக தெரியுது.
ஒரு காந்த திசைக்காட்டியில் மிகச்சிறிய காந்தம் ஒன்று எளிதாக சுழலும் வகையில் திசை திசைக்காட்டியின் மையத்தில் கிடைமட்ட தளத்தில் குறிமுள் வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதை பாருங்க. ஸோ எளிதாக சுழல்ற வகையில் குறிமுள் வடிவத்தில் என்ன பண்ணியிருப்பாங்களா, அமைச்சிருப்பாங்களாம். ஸோ அது காந்தத்தோட இது கதவு என்ன பண்ணுங்க, வேகமாக வந்து அது சுற்றும். இது காந்த ஊசி என்றும் அழைக்கப்படுகிறது. காந்த ஊசியின் முனைகள் தோராயமாக புவியின் வட மற்றும் தென் திசையை நோக்கி இருக்கின்றன. ஸோ இதான் வந்து காந்த ஊசின்னுவாங்க. அந்த காந்த ஊசியில் இருக்கிற அந்த முள் எப்பவுமே என்ன பண்ணுமா, ஸோ தோராயமாக புவியோட வடையும் அந்த தெற்கு முனையை நோக்கி தான் வந்து எப்பவுமே என்ன பண்ணும், அது வந்து நிற்கும். ஓகேங்களா? சரி கைஸ், ஸோ இதோட இந்த வீடியோ வந்து போதும். ஸோ கண்டிப்பாக இதில் வந்து நம்ம அதனோட விளக்கம் பண்பு, அதனோட திசை காட்டும் பண்பு, அந்த கவரும் பண்பு பார்த்தோம். அடுத்து அந்த காந்த விசை கோடுகள்லாம் என்ன, காந்த புலனா என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம நான் வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வீடியோக்கான கொஸ்டின் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ என்ன கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம மூணு காந்த பொருளை, அதாவது ட பெர்ரோகாந்தா, பாராகாந்தா, டையாகாந்தா பார்த்தோம். ஓகேங்களா? சரி, நான் அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு தான் நீங்கள் அடுத்த வீடியோ பார்க்க பாங்க சில பேர், அவங்களுக்கு அது கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ மின்காந்த அலைகளை கண்டறிந்தவர் யார்? தாங்க இதுக்கான கொஸ்டின். மின்காந்த அலைகளை கண்டறிந்தவர் யாருன்னு சொல்லணும். ஓகேங்களா? ஸோ கண்டறிந்தவர் யாருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys.